சாய்ராம் வணக்கம். எல்லோருக்கும் எல்லா சௌபாக்கியம் உண்டாக என் வாழ்த்துக்கள். இப்போது எல்லா சேனல், எல்லா யூடியூப் எடுத்து பாருங்கள், சாபம் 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 சாபம், அதுவும் முன்னோர் சாபம் முன்னோர் சாபம். ஆரம்பத்தில் எல்லாமே பித்ரு தோஷம் தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஆரம்பத்தில் சாபத்தை பற்றி முதல் முதல்ல நம்மளது தான் சேனலில் டெலிகாஸ்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் நிறைய சாபத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இது நிறைய ரகசியங்கள் உண்டு இந்த சாபத்தில், அது நிறைய புரியறதில்ல. பட் இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலான்னு தோணுச்சு. இந்த முன்னோர்கள் சாபம்னா என்ன? ஏன்னா இது நிறைய பேர் கேட்குறாங்க, முன்னோர்கள் சாபம்னா என்ன சாமி? இதுக்கு ஒரு பேசிக் விளக்கம் மட்டும் தரேன், நிறைய இருக்குது பேசிக் விளக்கம். தாய் தந்தையர்களை மதிக்காமல் விடுறது, வீட்டை விட்டு வெளில விரட்டி அடிக்கிறது, அவங்கள அவமானப்படுத்துறது, எங்களை மற்றவங்களை ஏமாத்துறது, அது போல் செய்திருந்தாலும் அவங்களுடைய சாபமும் உங்களுக்கு முன்னோர்கள் சாபமாக வந்துடும். அதே போல் இந்த பசுவை கொல்றது, ஓகேங்களா, பாம்பை கொல்றது, கொலை செய்வது, இது போல் உங்கள் முன்னோர்கள் யாராவது செய்திருந்தாலும் அதுவும் உங்களுக்கு வம்சாம்சமாக சாபமாக வந்துடும். ஸோ இது போல் இது எல்லாமே உங்கள் முன்னோர்கள் செய்யக்கூடிய சில கர்ம காரியங்களும் நல்லதும் வரும், கெட்டதும் வரும். இப்போது அது யாரோ ஒருத்தங்க செஞ்சுட்டாங்க முன்னாடி, நாங்கள் என்ன பண்ணுறது இதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. இப்போ உங்கள் கொள்ளு தாத்தா ஒரு 10 ஏக்கர் இடம் வாங்கி வச்சிருந்தாரு வச்சுக்கோங்க. அதனுடைய அந்த சொத்து உங்களுக்கு உங்கள் கொள்ளு தாத்தா கிட்ட, தாத்தாவுக்கு தாத்தாக்கு, உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அப்பாவுக்கு உங்களுக்கு அந்த வேண்டான்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லையா? ஸோ நல்லது வேணும்னா நமக்கு வேணும், கெட்டதும் வரும். இதுதான் கர்மா. நமக்கு அந்த அளவுக்கு எனர்ஜி வந்து கொடுக்குது. இதுதான் முன்னோர்கள் சாபத்துக்கு உண்டான பேசிக் ரீசன். ஓகேங்களா? சரி, இதுலேருந்து எப்படி வெளில வரும்? பிரசனம், தேவ பிரசனம் மூலயமா தான் எக்ஸாக்ட்லி கண்டுபிடிச்சிக்க முடியும். உங்களுக்கு ஏதாவது தேவ பிரசனம் பார்க்க தெரிஞ்சவங்க தான் அவங்ககிட்ட பார்க்கலாம். அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு அதோடைய தன்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு சொல்லுவாங்க. அதை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதோடைய வீரியத்தோட தன்மையை பொறுத்து மாறுபடும். ஸோ சில பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்கிறதால் வரும். சிலது குலதெய்வமே தோஷமாக மாறிட்டு இருக்கும் அந்த முன்னோர் சாபத்தால். ஸோ அதுக்கெல்லாம் வேறு பரிகாரங்கள் உண்டு. ஆனால் குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அப்புறம் முன்னோர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கறது, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னுடைய முன்னோர்கள் யார் இருந்தாலும் சரி, ஏதாவது தப்பு கிப்பு நீங்கள் நான் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, என்னை காப்பாற்றுங்க, நீங்கள் செஞ்ச தவறு யாருக்கு செஞ்சீங்களோ அவங்கக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சார்பில் நீங்கள் மன்னிப்பு கேட்குறது. அதான் என்னென்னா, ஒரு பெருசாக தலைக்கு ஒரு தலப்பாவோடு போயிடுச்சுன்னுவாங்களா, அது போல் பெருசாக வர வேண்டியது மைல்டாக காமிச்சிட்டு போகும். மூச்சு விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பாயிண்டை புரிஞ்சுக்கங்க, மூச்சு விட வாய்ப்பு கிடைக்கும். சரி, இதில் முழுசாக வெளியே வர வழியே இல்லையா? கண்டிப்பாக உண்டு. இது தாந்திரிகத்தில் உண்டு. இதுக்குன்னு சில பிரத்யேக மூலிகைகள்லாம் உண்டு. இப்போ நம்ம சைட்லேருந்து நம்ம பண்ணுறது என்னென்னா, நம்ம தேவப்பிரசனம் பார்த்து கண்டுபிடிச்சி அது வீரியங்கள் என்ன கண்டுபிடிச்சி அதுக்குண்டான மூலிகை என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த மூலிகையை வச்சு இதுக்கு சில தாந்திரிக ப்ராக்டிஸ் இருக்குது. அது மூலமாக முன்னோர்கள் யாரிடம் சாபம் பெற்றார்களோ அவர்களிடமே நேரடியாக அந்த எனர்ஜி கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டு அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிக உயரிய தாந்திரிக ப்ரொசீஜர் நம்ம செய்கிறோம். அந்த வகையில் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கும்போது கண்டிப்பாக இதில் முழுசாக விமோச்சனம் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் சௌபாக்கியம் நமக்கு உண்டாகணும்னு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி அதுக்குண்டான வழிமுறைகளை செய்ய ப்ரொசீஜர் படி நம்ம ஃபாலோ பண்ணால் இந்த முன்னோர்கள் சாபத்திலிருந்து முழுமையாக வெளியே வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அமையும். அது கடவுள் விருப்பப்பட்டால். ஓகேங்களா? கடவுள் எப்படி விருப்பப்படுவான்? நீங்கள் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் தான் உங்களுக்கு வழியை காமிக்கும். இப்போது நீங்கள் என்ன நல்ல புண்ணியங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல குருமார்கிட்ட கொண்டு போய் அந்த குருமார்கள் உங்களுக்கு சரி பண்ணக்கூடிய வழிமுறைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுபோல் கிடைக்கும் போது தான் அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து சேரும். ஸோ நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள், உங்கள் முன்னோர்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் இந்த முன்னோர்கள் சாபம் நிவர்த்தி அடைய கடவுள் அனுகிரகம் பண்ணுவார். சாய்ராம்.